Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோ மூலியமா என்ன பார்க்க போறோம்னா அப்கமிங் Breakout ஸ்டாக் சப்ஜெக்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நான் போகிற வீடியோவை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். The first one D L F. இது வீக்லி சார்ட். இந்த ஸ்டாக் வீக்லி சார்ட்ல ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டில ஸ்டாக் தொடர்ந்து பதிவு பண்ணுது. இது டே சார்ட். நைன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கு. First time rejection, second time rejection. இந்த தடவை ஸ்டாக் இந்த பிரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டில ஸ்டாக் வந்து பதிவு பண்ணும்போது ஃபர்தராக stock nine hundred fifty then ஸ்டாக்குடைய previous ஸ்விங்கை வந்து ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணல. இந்த video only for education purpose. First support nine hundred and then final support eight hundred seventy ஃபைவ்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு. Next one TVS holding. இது டே சார்ட். இந்த ஸ்டாக் ஸ்ட்ராங்கான டபிள்யூ பேட்டர்னை வந்து ஸ்டாக் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. First support fourteen thousand four ஹண்ட்ரட்ல இருக்கு. And then final support fourteen தௌசண்ட்ல இருக்கு. வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக வந்திருக்கு. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஸ்ட்ராங்கான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். தேர்ட் ஒன் COFORGE. இது டே சார்ட். சார்ட் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. And then and then price action higher high then ஹையர்ல வந்து ஃபார்ம் பண்ணி அப் சைடில் ஸ்ட்ராங்கான மூமெண்டம் பண்ணுது. ஸோ கரண்ட்லி வந்து ஸ்டாக் ஃபிளாகன் பேட்டர்ன் வந்து ஸ்டாக் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ Breakout வந்து செவன் தௌசண்ட் டுவெண்ட்டி. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஹை வந்து கிரியேட் பண்ணலாம். First support six thousand eight ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு. இது வீக்லி சார்ட். ஸோ வீக்லி சார்ட்லையும் ஸ்டாக் அருமையான அப்ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் செவன் தௌசண்ட் டுவெண்ட்டியை வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். The final one P N Jewelleries. இந்த ஸ்டாக் ரீசென்ட்லி ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்டிங் ஆயிருக்கு. ஸோ லிஸ்டிங் அப்புறம் மாசிவ் டவுன்ஃபால். ஃபைனலாக வந்து ஸ்டாக் சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டியில் சப்போர்ட் எடுத்த பின்னாடி அருமையான ரேலி.
செவன் ஹண்ட்ரட் எயிட்டியில் ஸ்ட்ராங்கான டபுள் பாட்டம் சப்போர்ட் இருக்குது. ஸோ Breakout வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஐயை வந்து கிரியேட் பண்ணலாம். ப்ரைஸ் எந்த ரேஞ்சு வரையும் மூவ்மெண்ட் பண்ணுங்கிறது ரெடி பண்ணுறது கஷ்டம். பட் இருந்தாலும் ஸ்டாக் அப்டன்ல இருக்கிறதா சொல்லலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த சப்ஜெக்ட் இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.